லைனிங் போட்டு தைக்கும் போது லைனிங்கை விட அந்த மேலே இருக்கக்கூடிய உடம்பு துணி வந்து கொஞ்சம் தாராளமாக விட்டு தான் ஃபஸ்ட்டு அடித்து பழகணும். அப்படி அடிக்கும் போது முதல்ல எடுத்ததுமே இப்படி எல்லா பக்கமும் அடிச்சிடக்கூடாது. ஃபஸ்ட்டு மேலே ஒரு சைடில் மட்டும் நம்ம அடிக்கணும். அது இந்த பகுதி அடித்தாச்சு. அடுத்து இந்த பகுதி அடிக்கணும். திரும்ப த்ரெட்டை கட் பண்ணணும். திரும்ப வந்து இந்த சைடில் அடிக்கணும். திரும்ப அப்படி தனித்தனியாக அப்படி இது பண்ணும்போது இப்படி தட்டி தட்டி விட்டுக்கிறணும். எந்த பக்கமும் வந்து கொஞ்சம் இதாகிடக்கூடாது, காற்று உள்ளே போகாத அளவுக்கு வந்து நம்ம வந்து தட்டி தட்டி இப்படி விட்டு அடிக்கணும். இந்த மாதிரி அடிக்கும் போது தான் என்னன்னா எந்த பக்கமாக தூக்குது அப்படின்னு தெரிஞ்சிங்கன்னா நீங்கள் அந்த ஒரு தையல் மட்டும் உருவுனா இப்போ இந்த சைடு மட்டும் நம்ம எடுத்தோம்னா கரெக்டாக அப்படி தட்டி வச்சு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இப்படி பார்க்கணும். எங்கேயுமே வந்து தூக்கக்கூடாது. இந்த மாதிரி இப்படி தூக்குதுன்னா இந்த ஒரு தையலை மட்டும் எடுத்திங்கன்னா உங்களுக்கு பிரிஞ்சிடும். திரும்ப என்ன பண்ணணும், இந்த துணியை வந்து நீவி விட்டு தைக்கணும். அந்த மாதிரி நம்ம தைக்கும் போது தான் வந்து நமக்கு வந்து இது எந்த பக்கமுமே புசு புசுன்னு தூக்காது. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், ரெண்டு துணியும் சேர்த்து ஒரு எந்த அளவில் டாட் வரைஞ்சிருக்கோமோ அந்த அளவில் ஒரு தையல் போட்டு எடுத்துடணும் ஒவ்வொரு இடங்களையும். அதே போல் இந்த சைடு எங்கெல்லாம் டாட் போட போகிறோமோ அந்தந்த இடத்துல மட்டும் போட்டு இப்படி எடுத்துடணும். அதுபோல் இந்த சைடு இந்த மாதிரி இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து போடக்கூடிய தையல் வந்து இது ரெண்டையும் இப்படி பிடிச்சி கரெக்டாக எங்கே தையல் போட போகிறோமோ அந்த இடத்துல போடணும். போடும்போது இது வந்து இந்த மாதிரி இப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு இந்த மாதிரி இப்படி வச்சுட்டு அடுத்தது இந்த சைடு, அடுத்தது இந்த சைடு. இப்போ இது பண்ணும்போது இந்த டாட் இந்த இது ரெண்டையும் இப்படி பிடிச்சிட்டு என்ன இப்படி என்ன தண்ணி பாட்டிக்குமோ அதை எடுத்துக்கணும். இந்த மாதிரி இது பண்ணும்போது இந்த நூல்களை கட் பண்ணிட்டோன்னா நல்லா எடுப்பாக நிற்கும். இது வந்து ஸ்பீடு போட்டு விட்ருவோம். இந்த மாதிரி தைக்கும் போது எங்கேயுமே உங்களுக்கு தூக்காது. ப்ளவுஸ் போடும் போது நம்ம இந்த லைனிங்கும் இந்த உடம்பு துணியும் உடம்போட ஒட்டி கரெக்டான ஷேப்பை நமக்கு எடுத்து காட்டும்.